பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனாள் ஐயனை நீ காணலாம் சபரியில் ஐயனை நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின் ஐயனை நீ காணலாம் சபரியில் ஐயனை நீ காணலாம் அவனை நாடு அவன் புகழ் பாடு புகழோடு வாழவை பாணையப்பண் உன்னை புகழோடு வாழவை பாணையப்பண் இருப்பது காடு வணங்குது நாடு அவனை காண தேவை பண்பாடு அவனை காண தேவை பண்பாடு ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பூஜைகள் போடு தூய அன்போடு பெயரோடு வைப்பான் ஐயப்பன் நல்ல பெயரோடு வாழவைப்பான் ஐயப்பண் அனைவரும் வாருங்கள் ஐயனை நாடுங்கள் அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழவைப்பான் அருள் வேண்டும் அன்பரை எல்லாம் வாழவைப்பான் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனாள் ஐயனை நீ காணலா சபரியில் ஐயனை நீ காணலா அதற்கு அடுத்தபடியாக ஒரு பாட்டு ஐயப்பன் பாடல் பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா பகலும் இரவும் உண்ணாமமே சரணம் சரணம் ஐயப்பா கரிமலை வாசா வாபவினாசா சரணம் சரணம் ஐயப்பா கருத்திரில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா மகிசி சம்காரா மரகத வாகனா சரணம் சரணம் ஐயப்பா சுகுணவிலாசா சுந்தரூபா சரணம் சரணம் ஐயப்பா ஆறு வாரமே உன்னை காண வந்தோ பாலபிஷேகம் உனக்கப்பா இந்த பாலனை கடை கண் பாரப்பா முத்திரை தேங்காய் உனக்கப்பா தித்திக்கும் நாமம் எமக்கப்பா கபூர தீபம் உனக்கப்பா உன் பொற்ப மலர்கள் எமக்கப்பா தேவன் பாதம் தேவி பாதம் சரணம் ஐயப்பா நாவினில் தருவாய்கீதமப்பா தேவை உன் திருப்பாதமப்பா தெய்யபிஷேகம் உனக்கப்பா உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா கையெனில் வருவோம் ஐயப்பா அருள் செய்யப்பா மணம் ஐயப்பா

சாமி அய்யப்பா சரணமயப்பா சாமி சரணமயப்பா